ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு விஷயம் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான் என் செல்லமே. அந்த பயணத்தில் சில இடங்களில் வலி மிகுந்ததாகத்தான் இருக்கும். அந்த தருணத்தில், அந்த நேரத்தில் உன் மனதை தளர விட்டுவிடக்கூடாது. அப்படி நிச்சயமாக அது மனதை தளரவிட்டால் அவை உன்னை பலவீனமாக்கும். உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கின்றன. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும் என் செல்லமே, நல்ல செய்தி வரப்போகிறது. இரண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் நன்றாக நடக்கும் என்று சொன்னேன். நிச்சயமாக சில விஷயங்கள் புரிய வைக்கவும் தான் இந்த நிகழ்வுகள் என்று சொன்னேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து தானே வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு நிச்சயமாக உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்ததால் அதை கண்ணியத்துடன் செய்து கொண்டு வருகிறாய். தைரியமாக இரு. கவலைகளை எல்லாம் விட்டு உனக்காக நான் பாதுகாவலனாக இருக்கிறேன். கவலைகளையெல்லாம் விட்டுவிடு. பொறுமையையும் பக்தியையும் மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்று நீயாக ஏன் உனக்குள் கேள்வியை எழுப்பி இப்படி யோசித்து கொண்டிருக்கிறாய்? யோசிக்க தேவையே இல்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் இந்த சாயப்பா கைமேல் கொடுப்பேன். அதை பெற்றுக்கொள்ள நீதான் தயாராக இருக்க வேண்டும். இனி உன் வாழ்வில் இரண்டு விஷயங்களில் ஒன்று நன்றாக நடக்கத்தான் போகிறது. உனக்கானதை தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன் என்று சொன்னது அதுதான். நூற்றி எட்டு முறை மட்டும் நீ ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக என்று மட்டும் சொல்லிக்கொண்டே இரு தினமும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த சாயப்பா உன் நிலைமையை சீராப்பாக மாற்றப் போகிறேன். சீரும் சிறப்புமாக இருக்க மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு கடந்து செல்ல தைரியமாக இருக்க வேண்டும். அதிசயமும் வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். என்னை நம்பு, தயாராக இரு. என்றும் நம் பந்தம் தொடரும். மனதில் பாரத்தை வைக்காதே, சுமக்காதே. என் பாரத்தில் என் பாதத்தில் வைத்து விடு, இறக்கிவிடு. உன் உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளராதே. நான் சொல்வதை கேட்டு நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்ததுதான். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றுமே வசந்த காலம்தான். உன்னையே நீ புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் நிம்மதியை ஏன் இழந்து கொண்டிருக்கிறாய்? அவர்களை எல்லாம் இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். நான் ஒன்று என்ன சொல்ல நான் ஒன்று சொல்லட்டுமா? அவர்கள் அப்படி என்ன பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்ல பிள்ளை, என் குழந்தை எப்படி என்று. ஒருபோதும் கண்கலங்கக்கூடாது. நிச்சயமாக அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். சாயப்பா, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? நான் அப்படி என்ன தவறு செய்தேன்? இப்போது இருக்கும் நிலைகள் எப்பொழுது மாறும்? என் வாழ்க்கை தரம் எப்போது உயரும்? மற்றவர்கள் முன்னிலையில் நான் இப்படியே இருந்து விடுவேனா? என் நிலையே மாறாதா? நானும் நிம்மதி சந்தோஷத்துடன் பிள்ளை குட்டிகளுடன் வாழ மாட்டேனா என்று அனுதினமும் என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். இனி அனைத்தும் சுபம்தான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை, உன் தன்னம்பிக்கையே இனி உன்னையே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறது. நான் சொல்வதை மகிழ்ச்சியாக கேள். நிச்சயமாக உன் தருணங்களில் நிச்சயமாக நல்லதொரு விஷயங்களை நான் மாற்றித் தருவேன்.
ஆம் செல்லமே, இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள் உன் கூட இருப்பவர்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி நல்லதொரு வசதி வாய்ப்புகள் வரப்போகிறது. உன் உனது எதிர்காலத்தை நிர்ணயித்தேன், எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு இந்த சாயப்பா இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என்னை சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீ சிறந்து வாழப்போகிறாய். கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பேன். நீ கேட்டது நிச்சயமாக அனைத்தும் கிடைக்கும் என் செல்லமே. உனக்கான இரண்டு விஷயங்கள் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே. பிறகு பார், நீ ஜெயமாக வாழப்போகிறாய். எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்க வேண்டாம். இந்த உலகத்தில் சுயநலம் பிடித்தவர்கள்தான் பலர் இருக்கிறார்கள். அதனால் யாரையும் எதிர்பார்த்து எதையும் செய்யாதே. அவர்கள் உன் அன்பை தவறாக பயன்படுத்தி கொள்வார்கள். அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். அதே போலத்தான் உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றும் புலம்ப வேண்டாம். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். கவலையும் கண்ணீரும் யாருக்குமே நிரந்தரமில்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக கூறிப்பார். அதைவிட புண்ணியம் வேறு எதுவுமே இல்லை. எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டக்கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். சரி, யார் என்ன நினைத்தாலும் நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. ஆம் செல்லமே. எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான். ஆம் செல்லமே, புத்துணர்ச்சியோடு இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.